ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன். எங்கன்னா சந்தைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடியாக சொல்லிட்டார். ஃபஸ்ட்டு என்ன, நான் வந்து ரெடி ஆகிட்டேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சார் உள்ளே என்ன பண்ணுறாருன்னே தெரில. இப்போ நான் வந்து அதை வச்சு தான் சண்டை போட போகிறேன், சந்தைக்கு போகலான்னு சொல்லிட்டு. ரொம்ப நேரமாக நான் இது வந்து ப்ராங்க்கு கிடையாது, உண்மையாகவே நடக்கிறதுன்னு நினச்சிக்கோங்களேன். ரொம்ப நேரமாக நான் வெயிட் பண்ணின்னு இருக்கேன், இன்னும் வரல சார். டைம் வேறு ஆயிடுச்சு, நான் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும்ல. நான் என்ன பண்ண போகிறேன், அவரை வர வச்சு அவரை கோவப்படுத்தி என்னை அடிக்க வைக்க போகிறேன் எப்படியாச்சும். ஏன்னா அடிக்க மாட்டார் ரொம்ப, ஆனால் அடிக்க வைக்கணும். வச்சு அவர் அடிக்கும்போது நான் கீழே வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்த மாதிரி நடிக்க போகிறேன். அப்போ வந்து அம்முவோட ரியாக்ஷன்லாம் என்னன்னு தான் நம்ம இந்த ப்ராங்கில் பார்க்க போகிறோம். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் உடனே. அம்முவை நான் இப்போது கூப்பிட போகிறேன். ஓகே, கீழே இறங்கி போகிறேன். சேர்ல அரேஞ்ச் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட். அம்மு, அம்மு,
என்னடி?
சந்தைக்கு போகலான்னு சொன்னேன், ரெடி ஆகலையா?
சந்தைக்கா? அது மாதிரியா இருக்குது உடம்பு. என்ன?
என் இப்போ என்ன எதுக்கு ரெடி ஆக சொன்னா?
சும்மா சரி சொன்னேன் காலையில், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது உடம்பே, டயர்டாகிற மாதிரி இருக்குது.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்த நீ உள்ள?
உள்ள ரெஸ்ட் எடுத்துருந்தேன். என்ன?
நான் ரெடியாகி நின்றுன்னு இருக்கேன், நீ எதுக்கு தான் இப்படி பண்ணின்னு இருக்க நீ?
நான் என்ன பண்ணுறேன்?
கொஞ்சம் கூட உனக்கு அறிவே கிடையாதா?
நான் என்னடி பண்ணேன்?
சந்தைக்கு போகலான்னு சொன்னியா இல்லையா?
சந்தைக்கு போகலான்னு தான் சொன்னேன்.
காய் கிடையாது நாளைக்கு சாப்பாடு செய்யறதுக்கு எதுவுமே.
கடையில் வாங்கிக்கோ, இங்கே இருக்கிற கடைக்கு வாங்கிக்கோ.
எவ்வளோ விலை விற்குது தெரியுமா? ஒரு நாளைக்கு 50 ரூபா ஆகுது.
எதுக்கு வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி பேசுகிற? பொறுமையாக பேசு. நான் எப்படி அவ்வளோ பேசுகிறேன்?
எதுக்கு என்ன ரெடி ஆக சொன்னாப்பா? எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேலை செய்வேனா?
என்ன வேலை செய்யணும்? என்ன வெள்ளிக்கிழமை என்ன வேலை செய்யணும்?
இன்னும் குங்குமஞ்செல்லாம் வைக்கவே இல்லை.
ஆ,
சந்தைக்கு நீ போகலான்னு சொல்லிட்டு தான் குழந்தை இட்டுமே அங்கே விட்டு வந்துட்டேன் நான்.
எங்கே?
இதே மாதிரி பண்ணி நீ ஒரு ஒரு வாட்டி எங்கன்னா கிளம்பலான்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் இந்த ரெடியாக குளிக்கவே இல்லை இன்னைக்கு நீ.
குளிக்கல.
மூஞ்சியை பாரு நல்லா, ஒரு வேலை கூட லைஃப் கிடையாது. ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியலையே. உனக்கு இஷ்டம் இருக்குதா இல்லையா எங்களுக்கு வாங்கி தர்றதுக்கு?
ஒரு காய் வாங்கி கொடுன்னு சொன்னதுக்கா இங்கே ரேட் அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் அங்கே போய் வாங்கலான்னு சொல்கிறேன்.
இப்போ எதுக்கு நீ வாய்ஸ் அதிகமாக ஆக்கி பேசுகிற? ம்.
எவ்வளோ நேரமாக நான் ரெடி ஆகிட்டு உட்காந்துனுங்கிறேன். அதை ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியதானே, போவேன் நான். உள்ளே போனால் எதுவுமே தெரியாது, நடக்கிறதே தெரியாது, வெளியே என்ன நடக்குதுன்னே.
தெரியாது வெளியே. உள்ளே போனால் ஒன்றுமே தெரியாது தான். ஆமாம், ரூமு உள்ளே போனால்.
பேசாத, ஃபஸ்ட்டு கிளம்பு இங்கேருந்து, தலைவலி பண்ணாத.
ஏய், என்ன ஓவராக பேசிங்கிற?
நீ பண்ணுறதெல்லாம் தெரியாது, நான் பேசுறது தான் உனக்கு தெரியுது.
ஏய், என்ன ஓவர ரொம்ப ரொம்ப சவுண்ட் அதிகமாக பேசிங்கிற? நான் உனக்கு மட்டும் தான் சவுண்ட் அதிகமாக பேச தெரியுமாண்ணா?
ஏன் நீ தான் பேசி பாரு.
ஆ, சும்மா ஓவராக பண்ணிங்கிற.
தலைவலி பண்ணாத, ஒழுங்கா போயிடு.
ஏய், அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ.
கை
ஏய், ஆ, ஏய் ஏய், இப்படி. ஏய், ஐயோ. பாப்பா பாப்பா, இங்க பாரு பாப்பா. ஏய், எழுந்துரு. ஏய், பாரு. ஐயோ. ஏய், எங்க பாரு. ஏய் ஏய், பைத்தியமே, லூசு. ஏய், ஓ சோ. ஏய், பாரு. அதிங்க. ஏய், இங்க பாரு. ஏய், இங்க பாரு. ஏய் பைத்தியம், பாப்பா, இங்க பாரு. ஏய் ஏய், இங்க பாரு, என்னாச்சு? ஆ,
கண்ணு என்ன வேர்த்து போயிடுச்சு.
ஏய் பைத்தியம்.
மேலே பாரா.
எங்க?
எவ்வளோ தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றிட்டேன், குளிருது, காதுக்குள்ளெல்லாம் தண்ணி ஊற்றுதேன்.
பிராங்கா?
தெரியும் எனக்கு எப்பவுமே நீ என்னை பிடிச்சி தள்ளி விடுவல்ல, அதை வச்சு தான் ப்ராங்க். அங்கே பாரு, கண்ணு வேர்த்துருச்சு, தொடை கண்ணு வேர்த்திருச்சு, தொடை. எப்படி என் நடிப்பு?
அடி.
கேமரா எங்க வச்சுக்கிறேன் பத்தியா? ஷெல்ஃபு மேலே ஏறி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ராங்க் ரொம்ப நல்லது. உன்னோட ஃபீலிங் தண்ணியை பற்றி எதில் எத்தனை?
பிராங்கா பண்றா? ஒழுங்கு வைங்க.
நோ நோ நோ.
இங்க வா. பிராங்க் பிராங்கா பண்றா? பிராங்கா பண்ற? பை ஃபோனு எங்க அந்த இடத்துல நிற்க வச்சுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். அநியாயத்துக்கு வர எப்படி நிற்குது பாருங்களா. ஆ
பயந்துட்டியா? உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ், உன்னோட மன நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்ல.
ஐயோ பயந்துட்டேங்க. எப்பவுமே சண்டை வரும் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். திடீர்னு இப்படி பிடிச்சி தள்ளவே போய் கீழே விழுந்துட்டா. என்னடா டங்குன்னு இச்சினாலா இந்த ஒரு பயந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன். ஆ சி பைத்தியம்.
சும்மா. ஆனா உண்மையாவே சண்டைக்கு போகலான்னு நான் ரெடி ஆகிறேன். சார் இன்னும் ரெடி ஆகல. அந்த சண்டை உண்மை, நான் மயங்கி விழுந்தது மட்டும்தான் போய். டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கு கிளம்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மெயின் எப்படி மேலே ஏறி வச்ச அதை சொல்லு.
இதோ சேர் இருக்குல்ல, சேர் ஏறி இப்படி போட்டு இப்படி இப்படி வச்சா
அடிப்பாவி கொட்டச்சியா. ஆ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சேன்.
நினச்சிங்கன்னா இல்லை தப்பு தப்பாக சொல்கிறேனே.
இல்லை இல்லை ஆமாம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆஃப் பண்ணிடுறேன்.
பார்த்து.